ஆ ஆ கர்ப்பமா இருக்கேன்னு ஊரறிய ஒத்துக்கிட்டேன்.
ஆ?
கர்ப்பமா இருக்கேன்னு ஊரறிய ஒத்துக்கிட்டாங்க. கர்ப்பமா இருக்கேன்னு ஊரறிய ஒத்துக்கிட்ட மாதிரி.
கர்ப்பம் சொல்லுமா ஆனந்தி?
ஆ
முன்னாடி யார் சார் சொன்னாங்க?
அது நீங்க தான் பேசணும், நீங்க தான்.
ஆ, ஐயா பேசுறேன்.
ஆ சொல்லுவா, வேணாம்.
மைக்
கர்ப்பமானது கர்ப்பமா இருக்கேன்னு ஊர் அறிய ஒத்துக்கிற மாதிரி, ஊர் அறிய ஒத்துக்கிற மாதிரி. அந்த கர்ப்பத்துக்கு காரணமான யாருங்கிறதையும் சொல்லிட்டா சபையில இருக்கவங்க ஒரு தெளிவு வந்துடும்ல,
காரணம் யாருன்னு சொன்னா சபையில இருக்கிற தெளிவு வந்துருக்குல்ல.
தெளிவு வந்துடும்ல. அப்படியே தலையை குனிஞ்ச யாரு காரணம்?
யாரு காரணம்?
உன்னை பத்தி தப்பா சொல்லிட்டேன்னு கொ- கொதிச்சுட்டு வந்தானே. ஆ
தப்பா சொல்லிட்டான், கொதிச்சுட்டு வந்தானே.
இந்த பட்டணத்துக்காரனா?
பட்னா
இந்த பட்டணத்துக்காரனா?
டவுன்காரனா? டவுன். ஆ.
டவுன்காரனா?
டவுன்காரனா?
ஆ அப்படியே அப்படியே பார்த்தேன் பார்த்தேன். ஆ தெரியுது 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 தெரியுது.
தெரியுது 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 தெரியுது.
ஆ ஆ இந்த தம்பி அமைதியா நிற்கும் போதே செஞ்சதுதான் தெரியுது. செஞ்சது வந்தான்னு தெளிவா தெரியுது, தெளிவா தெரியுது. ஆ சார், ஆ, அது அது அங்கேயே அங்கேயே. ஆ ஆ ஆ, தெரியுது தெரியுது தெரியுது. இந்த தம்பி அமைதியா நிற்கும் போது செஞ்சது வந்தான் தெளிவா தெரியுது, தெளிவா தெரியுது. அப்படின்னு பட்டணத்துக்கு கூட்டு போய் பட்டணத்துக்கு கூட்டு போய் வேலை வாங்கி கொடுக்குற மாதிரி, வேலை வாங்கி கொடுக்குற மாதிரி, வேலை வாங்கி கொடுக்குற மாதிரி குழந்தையும் கொடுத்துட்டான். கரெக்டா? குழந்தையும் கொடுத்துட்டான். வேலை வாங்கி குழந்தையும் கொடுத்துட்டான். கரெக்டா இருந்தா ஏய் ஏய்
அதனால குழந்தையும் கொடுத்துட்டாங்க.
ஏய்
அத, ஆ, ஆ, ஆ,
பாபண்ணா.
ஏய், அன்பை பத்தி ஒரு வார்த்தை தப்பா பேசுன,
ஏய், அன்பை பத்தி ஒரு வார்த்தை தப்பா பேசுன
அன்போட விரல் கூட மேல பட்டது இல்லடா.
அன்போட விரல் கூட என் மேல பட்டது இல்லடா.
அது நிமிஷம்.
அப்ப அந்த மாதிரி ரிஷிக்க போனா.
Ready sir.
Driver.
Ready ready.